தோட்ட தொழிலாளர்களின் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் தொடர்பாக நீதிமன்றம் தோட்ட கம்பெனிகள் சார்பாக தடை தந்திருக்கக்கூடிய இடைக்கால தடை உத்தரவை கண்டு நாங்கள் மன வருத்தம் அடைகின்றோம், கோபம் அடைகின்றோம். இந்த கம்பெனிகளுக்கு மறக்க முடியாத பாடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். அதுதான் தமிழ் போக்கூட்டணியின் நிலைப்பாடாக இருக்கிறது. ஆனால் அதே வேளையிலே அரசாங்கத்தை சார்ந்த தொழிலாளர் காங்கிரஸ் அமைச்சர் ஒருவர் பேசிய பேச்சை பார்க்கும் பொழுது சிரிப்பாக இருக்கிறது, கோபமாக இருக்கிறது. காரணம், யார் மீது கோபப்பட வேண்டும் என்று தெரியாமல் உலகத்தின் வந்து உணர்கிறார் அவர். இந்த கம்பெனிகள் சார்பாக நீதிமன்றம் தந்திருக்கக்கூடிய இடைக்கால தடை உத்தரவை கண்டு சில தொழிற்சங்கங்கள், அரசியல் கட்சிகள் பட்டாசு வெடித்து கொண்டாடுகிறார் கூறுகிறார். யாரை கூறுகிறார் அவர் தெரியவில்லை. பட்டாசு வெடித்து கொண்டாடுவது எங்கள் பழக்கம் அல்ல, உங்கள் பழக்கம் அது. ஆனால் விக்ரமசிங்க உங்களது மேதின கூட்டத்தில் வந்து மேடையிலே வந்து ஒரு காகிதத்தை இப்படி காட்டி அவரும் அவரது அமைச்சரும் சொல்லிய பொழுது அதை கண்டு, அந்த பொய்யை கண்டு ஏமாந்து பட்டாசு வெடித்தவர்கள் நீங்கள், பாரதர் பொங்கியவர்கள் நீங்கள், கொண்டாடியவர்கள் நீங்கள், நாங்கள் அல்ல. எங்களுக்கு தெரியும் அது பொய் என்று தெரியும். ஏனென்றால் நுரலியாவுக்கு அந்த கூட்டத்துக்கு வருவதற்கு முதலே கொழும்பிலிருந்து ஹெலிகாப்டரிலே ஏறும் ஏறுவதற்கு முன்னாலேயே தொலைபேசியில் அழைத்து கம்பெனிக்காரர்களிடம் நாங்கள் அங்கே சென்று சொல்வதை போல சொல்கிறோம், நீங்கள் வழங்க போடுவதை போடுங்கள் என்று சொன்னவர்கள் அரசாங்கம் தான், புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சிடபிள்யூசி அமைச்சருக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அமைச்சரவை ஒன்றில் ஒன்றிருந்தாலும் கூட கிச்சன் கம்யூனிட்டி இன்னொன்று இருக்கின்றது, அதில் நீங்கள் இல்லை. அதில் ரணில் விக்ரமசிங்க வேண்டியவர்கள் இருக்கின்றனர். அங்கே எடுக்க முடிவுதான் அமைச்சரவையிலே பேசப்படுகிறது, செயல்படுத்தப்படுகிறது. அவ்வளவு உண்மை, அது புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் அரசியல். இவர் இங்கே வந்து எங்களை திட்டுகிறார். சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லை. சுரேஷ் வடிவேலு இலங்கை தேசிய தொழிலாளர் காங்கிரசின் பிரதிநிதி, அவர் பேசும்போது பொறுப்புடன் பேசுகிறார். மலையகத்தை பிரதிநிதிப்படுத்தக்கூடிய ஒன்பது எம்பிக்களும் சேர்ந்து போராட வேண்டும் சொல்வது நல்ல விஷயம். நாங்களே இங்கே இருக்கிறோம், தயாராக இருக்கிறோம். ஆனால் இவர் என்ன சொல்கிறார்? எங்களை திட்டுகிறார். இப்படி போலீஸ்காரர்களுடன் சண்டை, கம்பெனிக்காரர்களுடன் சண்டை போடாமல் அங்கே வேலை செய்யும் பணியாளர்கள் தொழிற்சாலைகளுடன் சென்று சண்டை, எங்களுடன் சண்டை, பார்லிமெண்டில் சண்டை, வெளியிலும் சண்டை போட்டுக்கொண்டு முதிர்ச்சட்டை முறையில் செயல்பட்டு பிழையானது. தயவு செய்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவர் நண்பர் கிழக்குமான ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்கள் இவருக்கு புத்திமதி கூற வேண்டும். அதே போல ஈத்தோக்காவில் இருக்கக்கூடிய அந்த சம்பள பிரச்சனை தொடர்பாக அறிவுள்ள தெளிவுள்ள ஆர்வம் தொண்டமான் காலத்திலே, சைவ தொண்டமான் காலத்திலே கூட இது செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய திரு மாரிமுத்து போன்றவர்கள் எல்லாம் கூட கொண்டு சேர்ந்து இந்த அமைச்சருக்கு அறிவு உரை ஊட்ட வேண்டும். இப்ப தெரியாமல் உணர்கிறார்கள்.
எல்லோரும் சண்டை போட்டுக்கொண்டு தீர்வு காண முடியாது. நாங்கள் தர இருக்கிறோம். சில மாதங்களில் நாங்கள் ஆட்சிக்கு வருவோம். வந்த பிறகு பெருந்தோட்ட துறையிலே சிஸ்டம் சேஞ்ச், முறை மாற்றம் கொண்டு வருவோம். அதான் நிரந்தர தீர்வாக இருக்க போகிறது. அப்பொழுதும் கூட எதிர் இருப்பவர்களோடு சேர்ந்து செயல்படுவோம். நாங்கள் யார் நிராகரிக்க மாட்டோம், சண்டை போட மாட்டோம். நான் சண்டை போடுவது அநீதிக்கு எதிராக, அடக்குமுறைக்கு எதிராக செய்து காட்டீர்கள் கடந்த காலங்களை தொடர்ந்து செய்வோம் அதை. ஆனால் நமக்குள்ளே சண்டை வேண்டாம், ஒற்றுமையா இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும் சொல்லிவிட்டு சண்டை போடுவது இயலாமை காரணமாக, தனக்கு இயலாமை, முடியாமை, தனக்கு முடியவில்லை, செய்ய முடியவில்லை, இயலாமை காரணமாக அந்த கோபத்தை எங்களுக்கு காட்ட வேண்டாம். அந்த கோபத்தை கணக்கெடுப்பதில்லை நாங்கள். அது மக்களுக்கும் தெரிய வேண்டும் என்பதை சொல்கிறேன். தமிழ் கூட்டணி தலைவர் முறையிலே நாம் தெளிவாக இருக்கிறோம். எங்களை பொறுத்தவரையிலே தோட்ட தொழிலாளருக்கு நியாயம் கிடைக்கும் பொழுது, நிம்மதி கிடைக்கும் பொழுது, வருமானம் கிடைக்கும் பொழுதுதான் நாங்கள் கொண்டாடுவோம். அதுக்கான விரைவில் வரும், நான் கொண்டு வருவோம் நிச்சயமாக. தவிர இடைக்கால தடை உத்தரவு பெற்று தொழிலாளிகள் சம்பளம் இடைநிறுத்தப்படும் பொழுது நாங்கள் கவலை அடைகிறோம், கோபம் அடைகிறோம். கொம்பனிக்காரர்களுக்கு மறக்கக்கூடிய பாடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் தெளிவாக கூறுகிறோம். அவ்வளவுதான்.
அதே போல ஜனாதிபதி இன் ஆட்சி காலத்தை கூட்டுவதற்கு நீதிமன்றத்துக்கு சென்றிருக்கிறார்கள். அதை பற்றி
<laughs> சிரிப்பாக வருகிறது. உலகத்தை நினைச்சேன் சிரிச்சேன்னு சொல்வதைப் போல இலங்கை ஜனாதிபதி நினைத்தேன் சிரித்தேன் என்று சொல்ல வேண்டும். என்றால் இது சம்பந்தமாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் எனது நண்பர் ரங்கே மண்டாரை கூட சில மாதங்களுக்கு முன்னாலே பேசினார். பேசி பையிலிருக்கும் பூனையை வெளியே விட்டு விட்டார். அங்கே ஆரம்பித்தது. இப்பொழுது பாருங்கள், வழக்கப்பட்டிருப்பது யார்? வழக்கப்பட்டிருக்க பேர் என்ன? நடுதாளி என்ன?
லெனா.
அவர் ஐக்கிய கட்சி சார்ந்தவர். யார் சொல்லாமல் வழக்கு போட்டிருக்க போறார்? இல்லை, வழக்கு போட்டு பார்க்கிறார். வழக்கு போட்ட பிறகு மக்கள் வந்து எதிர்பார்த்த பிறகு, சமூக நிறுவனங்கள் எதிர்த்த பிறகு, பிற வழி இல்லாமல் அறிவிக்கிறோம் ஸ்ரீ ஜனாதிபதி அவர்கள் நான் இல்லை, நான் இல்லை, எனக்கு மனது எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாதுங்கிறார். யார் நம்புவது? பரவாயில்லை, வழக்கு இப்பொழுது நீதிமன்றத்திற்கு காரணத்தினாலே நாங்கள் கருத்து தெரிவிக்கிறோம். ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். நீதிபதி சட்டமாதிபர் இருக்கிறார். சட்டமாதிபர் சரி நிலைப்பாடை எடுத்து நீதிபதி அறிவிக்க வேண்டும். ஐந்து வருடத்துக்கு மேல் நீடிக்க முடியாது என்று அறிவித்தால், கூறினால் நீதிமன்றம் நீதிபதிகள் அதுக்கு எதிராக போக மாட்டார்கள், சட்ட தீர்ப்பு வழங்குவார்கள். இப்பொழுது திங்கட்கிழமை வழக்கு இருக்கிறது, அதில் வழங்குவார்கள். ஆகவே சட்டமா அதிபர் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை அறிவிக்க வேண்டும். அரசு நிலைப்பாடு தானே இப்பொழுது நடைபெற்ற சொல்கிறார். இல்லை இல்லை, ஐந்து வருடம் தான் போதும் என்று சொல்கிறார் தானே, அதுதான், அவ்வளவுதான். ஆகவே அதை சரி புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். இல்லாவிட்டால் இன்னும் கேவலப்படுவீர்கள், அவ்வளவுதான்.
அதே போல ஜனாதிபதி எலெக்ஷன் கமிஷனுக்கு கூறியிருக்கிறார், நான் வந்து உங்களுக்கு இதை இதுக்கு நான் வந்து ஆதரவு தெரிவிக்கிறேன். அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
<laughs> சொல், அப்படித்தான் சொல்ல வேண்டும். அவர் சொன்னேனே, மக்கள் மத்திய எதிர்ப்பு வந்த பிறகு வேறு வழி இல்லாமல் சொல்கிறார். ஆனால் பிள்ளையும் கிள்ளி தொட்டிலையும் ஆட்டிப்படி வேலை செய்ய வேண்டாம், அது நியாயமல்ல. இப்பொழுது நீதிமன்றத்தில் வழக்கு வருகிறது. சட்டமா அதிபர் அரசாங்கம் சார்பாக ஐந்து வருடம் தான், அதுக்கு மேல் நீடிக்க முடியாது என்று சொல்லிவிட்டால் போதும். சட்டமா அதிபர் தரும் தகவல்களை அடிப்படையாக வைத்துக் கொண்டு பெரும்பாலும் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கும். நல்ல தீர்ப்பு வரும் நம்பிக்கை இருக்கிறது. நிச்சயமாக தேர்தல் நடைபெறும், நடைபெற வேண்டும். நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், அவ்வளவுதான்.
அதே போல இப்போ உண்மைக்கு சொல்ல போனால் ஐம்பது வீதம் தேர்தலில் ஐம்பது வீதம் எடுத்துக்கொள்வது கஷ்டம். அதே போல பொதுஜன பெரமுனையிலிருந்து தம்மிக பெரேரா கூறுகிறார், என்னை அதன் கட்சியின் கேண்டிடேட்டாக போட சொல்லி. இது சம்பந்தமா எப்படி நீங்க பாக்குறீங்க?
நல்ல கேள்வி தம்பி. ஒரு அனுபவம் கொண்ட அரசியல்வாதி முறையிலே, கட்சி தலைவரான முறையிலே, யதார்த்தமாக நிலமட்டத்தில் நிலவக்கூடிய, கொழும்பில் நிலவக்கூடிய அரசியல் நடைமுறை யதார்த்தத்தை எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். இன்று ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி ஆக வேண்டும் என்பதை ரணில் விரும்புவதை விட மஹிந்த விரும்புகிறார். காரணம், ரணில் ஜனாதிபதி ஆனால்தான், அவர் ஆட்சி தொடர்ந்தால்தான் அவருக்கும் தங்களுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய அந்த தொடர்பாடுகளை, பிசினஸ் ரிலேஷன்ஷிப் சொல்வார்கள், தொடர்பாடுகளை முன்னெடுக்க முடியும். தனக்கு கழுத்து கத்தி வராது, நீதிமன்றம் போக தேவையில்லை, லஞ்ச ஊழல் வழக்கு விசாரிக்கப்படாது, தப்பித்து விடலாம் என்று அவர் நினைக்கிறார். ஆகவே ரணில் ஜனாதிபதி ஆவதை ரணிலை விட மஹிந்த விரும்புகிறார். ஆனால் அதுக்காக தான் ரணில் மஹிந்தவிடம் மொட்டு கட்சியின் ஆதரவை தாருங்கள், உங்கள் வாக்காளர்களும் எனக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கோருகிறார். ஆனால் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. காரணம் என்னவென்றால், மஹிந்த ராஜபக்ச தங்கள் மொட்டு கட்சியின் ஆதரவை ரணிலுக்கு வழங்கினாலும் கூட மொட்டு கட்சியின் வாக்காளர்கள், ஆதரவாளர்கள் ரணிலுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்ற உண்மை இப்ப தெரிய வந்திருக்கிறது. அவர் மத்தியிலே அடிப்படையிலே கொள்கை முரண்பாடு இருக்கிறது. ரணிலுக்கு ஆதரவு வாக்களிக்க மாட்டார்கள். அப்படியானால் அவர் என்ன செய்வார்கள்? அவர் வாக்கு அப்படியே அனுரகுமார திசாநாயக்கவுக்கு போகும். அனுராக்கி போனால் மஹிந்தக்கு தெரியும் கருத்து கத்தி வரும் என்று. ஆகவே தான் அதை விரும்பவில்லை. ஆகவே தான் வேறு வழி இல்லாமல் அவர்கள் தம்மிக பெரேராவை மொட்டு சார்பாக வேட்பாளராக போடுவதற்கு ஏறக்குறைய முடிவு செய்திருக்கிறார்கள். அப்படியானால் அந்த மொட்டு கட்சியின் வாக்கு ரணிலுக்கு போகாவிட்டாலும் கூட தம்பிக்கை வந்துவிடும், அனுரைக்கு போகாது. நிலைமை இருக்கிறது. அதான் யதார்த்தம். ஆனால் எங்களை பொறுத்தவரை நாங்கள் இந்த ரேஸிலே, ஓட்ட பந்தயத்திலே நாங்கள் முன்னாலே இருக்கிறோம். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் முன்னாலே இருக்கிறார், முன்னாடி இருக்கிறோம். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஒரு டீமே இருக்கிறது, ஒரு அணி இருக்கிறது. நாங்கள் அங்கே இருக்கிறோம். அணியிடம் அணி இல்லை, ஒரு டீம் இல்லை. தம்பிக்கிடம் டீம் இல்லை, அணி இல்லை. அன்றையிடம் டீம் இல்லை, அணி இல்லை. நாங்கள் டீம் இருக்கிறது, அணி இருக்கிறது, பொருளாதார அணியும் இருக்கிறது. எல்லா சிறுபான்மை கட்சிகளை சார்ந்த தலைவர்களும் அங்கே இருக்கிறோம். நாங்கள் தமிழ் கூட்டணி, ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் இருக்கிறது. வடகிழக்கில் வாழ்ந்த மக்கள் கூட அடிப்படை நிச்சயமாக தெளிவான முறையிலே சிந்தித்து எதிர்காலத்தை நினைத்து எங்கள் சார்பாக வாக்களிப்பார் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அவர்கள் சென்று எப்படி அவர்களை எங்கள் வசப்படுத்த வேண்டும் என்ற முறைமை எனக்கு நன்றாக தெரியும் தெரியும் எனக்கு நிச்சயமாக வாக்களிப்பார்கள். ஆகவே ஒட்டுமொத்த தமிழ், முஸ்லீம், ஈழத்தமிழ், மலைய தமிழ், முஸ்லீம் மக்களின் வாக்குகளுடன் சிங்கள மக்கள் பெருவாரி வாக்குகளுடன் நாங்கள் வெற்றி அடைவோம். நாங்கள் வெற்றி அடைந்தால் நிச்சயம் நாட்டிலே ஒரு சிஸ்டம் சேஞ்ச், முறை மாற்றத்தை எல்லா இடத்தையும் கொண்டு வருவோம். அதுதான் எங்களது நோக்கமாக இருக்கிறது.